உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியுள்ள நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்து இவ்வுலகம் உண்டானது என்பதை விளக்கிய நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்று கூறும் நூல் எது? ஆன்சர் கார் 40. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள்நாழி என்று பாடியவர் யார்? ஆன்சர் ஔவையார். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் கருத்தை கூறும் சங்க நூல் எது? ஆன்சர் கார் 40. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற கருத்தை சொன்ன சங்கப் புலவர் யார்? ஆன்சர் ஔவையார். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. தமிழில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். ஆன்சர் 5. தமிழில் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். ஆன்சர் 7. குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு டேஷ் ஆகும். ஆன்சர் ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு? ஆன்சர் 2 மாத்திரை. மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு? ஆன்சர் அரை மாத்திரை. ஆய்த எழுத்து ஒலிக்கும் கால அளவு? ஆன்சர் அரை மாத்திரை. உயிரும் மெய்யும் சேருவதால் தோன்றுபவை? ஆன்சர் உயிர் மெய் எழுத்துக்கள். கபிலர் என்னும் சொல்லின் மாத்திரை? ஆன்சர் மூன்றரை மாத்திரை.